திருச்செந்தூர் அருகே உள்ள மணப்பாடு கடற்கரையில் 200 ஆமை குஞ்சுகள் கடலில் விடப்பட்டன. கடலில் வாழும் ஆலிவ் ரெட்லி வகை கடல் ஆமைகள் இந்த பகுதியில் முட்டையிட்டு குஞ்சுகள் பொரிக்கும். அதை வனத்துறையினர் பராமரித்து பின்னர் கடலில் விடுவர். அதன்படி இந்த ஆண்டு 2000த்திற்கும் மேற்பட்ட முட்டைகளை வனத்துறையினர் பராமரித்து வந்தனர். அதில் முதல் கட்டமாக 200 ஆமை குஞ்சுகள் கடலில் விடப்பட்டன. இந்த நிகழ்வில் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் மற்றும் அரசு அதிகாரிகள், பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். மேட்டுப்பாளையம் ஊட்டி இடையே ஜூலை 7ஆம் தேதி வரை கோடைக்கால சிறப்பு மலை ரயில் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சேலம் ரயில்வே கோட்ட நிர்வாகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் மார்ச் 28ஆம் தேதி முதல் ஜூலை மாதம் 6ஆம் தேதி வரை வாரத்தில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிறு அன்று காலை 9:10 மணிக்கு சிறப்பு மலை ரயில் இயக்கப்படும் என அறிவித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து மேட்டுப்பாளையத்திலிருந்து உதகைக்கு காலை 9:10 மணிக்கு மலை ரயில் புறப்பட்டு சென்றது. மலை ரயிலில் பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் சுற்றுலா பயணிகள் உற்சாகத்துடன் பயணம் செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.